அம்பேத்கர் என்ற சஃபிக்ஸ் பிற்சேர்க்கை அவருடைய ஆசான் பிராமண குலத்தை சேர்ந்த அம்பேத்கர். அவருடைய ஆசிரியர் பெயர் பீம் என்பது பீமாராவ் என்பது இயற்பெயர். இவர் தந்த தலித் என்ற ஒற்றை மராட்டிய சொல்லுக்கான அர்த்தம் உடை ஒரு அப்பளத்தை உடைத்து நொறுக்குவது. அதுபோன்ற உடலாலும் உள்ளத்தாலும் உயிராலும் உணர்வாலும் உரிமைகளாலும் யாரும் உடைத்து நொறுக்கப்படக்கூடாது என்ற உன்னதமான வாழ்வியலுக்கு சொந்தக்காரர் பீமாராவ். அர்த்தமுள்ள இந்து மதத்தை அவர் குருசீடர் வழித்தடத்தில் புரிந்திருக்கலாம். லண்டனில் பாரிஸ்டர் பட்டம் படித்த அம்பேத்கர் இந்தியாவிற்கு வந்ததும் அவரை இந்த நாட்டின் மக்கள் ஜனநாயகர், let it leave it to the people to select the democratic and republic way of pattern என்று சொன்ன ஒரு உன்னதமான டிராஃப்டிங் கமிட்டியின் இந்திய அரசியலமைப்பின் ஆன்மா ஆர்டிகிள் முப்பத்தி ரெண்டு என சொன்ன உன்னதமான மேதை தோற்கடித்தது இந்திய மக்கள். இருந்தாலும் சாதி, மதம், மொழி, இனம் கடந்து, காலதேச வர்த்தமானம் கடந்து உலக மக்கள் அனைவருக்குமே யாரெல்லாம் உடல் ரீதியாக, மன ரீதியாக, உரிமை ரீதியாக, உயிர் ரீதியாக உடைத்து எரியப்பட்டிருக்கிறார்களோ, ஒரு அப்பளம் போல நொறுங்கி இருக்கிறார்களோ, அவர்களையெல்லாம் உயிர் தழச் செய்தால், உயிர் கூட்டினால் நாமெல்லாம் பீமாராவே. Feel is that's health, go ahead and rule your own arena. April பதினாலு சிறுத்தைகளோ சிங்கங்களோ கொண்டாடும் விழா அல்ல, மானுடம் உள்ள மனிதர்கள் கொண்டாட வேண்டிய ஒரு உன்னதமான நாள் பீமாராவ் அம்பேத்கரின் பிறந்த நாள். வாழ்த்துக்கள்.